நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா பாருங்க நம்ம உயிரோடு இருக்கிறது ஆண்டோடைய கருபை பாதுகாப்பா இருப்பது ஆண்டோடைய இரக்கம் நம்ம எவ்வளவு மிஸ்டேக்கு தவறு எல்லாம் பண்ணா கூட அதுக்கேற்ற தண்டனை இல்லாம ஒரு சேஃபா இருக்கிற காரணம் என்ன தெரியுமா தேவனுடைய இரக்கம் ஒரு தகப்பன் பிள்ளைக்கு இறங்குற மாதிரி கத்திரி இறங்கி நம்மளை பாதுகாத்து உயிரோடு இருக்கிறோம் ஒவ்வொரு சின்ன சின்ன தப்புக்கும் தண்டனை கொடுத்தாருனா யாராவது நிலை நிற்க முடியுமா அப்படி தானே அப்ப நம்ம உயிரோடு இருக்கிறது இருப்பது தேவனுடைய இறக்கம் அவருடைய இறக்கம் நமக்கு வேணும் அதான் ரொம்ப முக்கியம் ஆண்டவரே என் மேலே இறக்கமாயிரும் கிருபியா இருபிக்கிறாங்கல்ல இந்த இறக்கம் யாருக்கு கிடைக்குமா லூக்கா முதலாதிகார ஐம்பதாம் வசனத்துல அவருடைய இறக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளது ஆண்டவருக்கு பயந்து நடந்தா அவருடைய இறக்கம் தலைமுறை தலைமுறையா உங்க பிள்ளைகள் உங்களுடைய பேர பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அப்படி தொடருமா அந்த மாதிரி தேவன் ஆயிரம் தலைமுறைக்கும் இறக்கம் செய்கிற தேவன் அப்போ யாருக்கு இறக்கம் செய்வாரு தேவனுக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கு அப்போ ஆண்டவரை குறித்த ஒரு பயம் நமக்குள்ள இருக்கணும் ஆண்டவர் என்னை கவனிக்கிறார் நான் பேசுறதை கவனிக்கிறார் நான் செய்யறதை கவனிக்கிறார் நான் உண்மையா இருக்கணும் ஏமாற்றக்கூடாது நேர்மையா இருக்கணும் கத்தருக்கு பயந்து என்னுடைய வேலையில் என்னுடைய பிஸ்னஸில் என்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் நான் தெய்வ பயத்தோடு நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு இறுதியை நமக்கு வேணும் அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு ஜெபம் பண்ணுறோம் அப்புறம் ஆண்டவரை மறந்து இஷ்டப்படி வாழ்வது அதில் கருச வாழ்க்கை ஒரு சாமி கும்பிட்டு வாழ்வது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் தெய்வ பயம் என்னை கவனித்து கொண்டிருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் அவருக்கு முன்பாக நான் உண்மையா இருக்கணும் நேர்மையா இருக்கணும் தப்பு பண்ணக்கூடாது ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு பயத்தோட நடந்து கொண்டா தெய்வனுடைய ரக்கம் இதையும் மீறி பாவனறிந்த உலகம் சில சமயத்துல தவறி விடுகிறோம் கோவம் இருக்கு ஒரு தவறான பாவத்துக்கு இடம் கொடுத்துறோம் அந்த தெய்வ பயத்தோடு இருந்தா தெய்வனரை அறிந்து நம்மை மன்னித்து மன்னித்து பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அழகாய் நடத்துவா அதனால தான் கத்தருக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுது எனக்கு இருக்கணும் ஆண்டு சொல்லி நம்ம கருத்தா ஜெபிக்கணும் என் பிள்ளைகளுக்கும் கத்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும் நான் எப்பவும் பயத்தோட நடந்து கொண்டா உங்களுடைய இறக்கம் எப்பொழுது எங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி ஜெபிச்சிங்கன்னா தெய்வ பயம் நம்முடைய உள்ளத்தில் உண்டாகும் அப்ப நீங்க பேசும்போது செய்யும் போது தீர்மானம் எடுக்கும்போது தேவ பயத்தோட பேசணும் தேவ பயத்தோட தீர்மானம் எடுக்கணும் யாரும் கவனிக்கல ஏஸ்தான் தான் அப்படின்னு எல்லாம் நடந்து கொள்ள கூடாது சரியா அண்டவரை பார்த்து சொல்லுங்க ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பயத்தை எனக்கு தாரும் எங்களுக்கு தாரும் குடும்பத்தில் எல்லாருக்கும் தாரும் உம்முடைய இறக்கம் எங்களுக்கு வேணும்ப்பா நீங்க உங்களுடைய தான் நாங்கள் பாதுகாப்பு ஆசீர்வாதமா இருக்கிறோம் எங்கள் தலைமுறைக்கே உங்களுடைய இறக்கம் வேணும் அதற்கு நான் உமக்கு பயந்து நடக்க அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஆமேன் ஆமேன்